வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய பிரதமர் மோடி இலங்கை வர உத்தேசம் ரணிலிடம் நேரில் தெரிவித்த ஜெய்சங்கர். இலங்கைக்கும் பங்களாதேசுக்கும் இடையில் பயணிக்கும் படகு சேவை விரைவில். மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை, ஜாலில் வேலையற்ற பட்டதாரிகளிடம் உறுதியளித்த எதிர்க்கட்சித் தலைவர். ரணில் ஆட்சியில் நீடிப்பராயின் மக்கள் வீதிக்கு இறங்க நேரிடும் தேரர் விடுத்த எச்சரிக்கை. IMFஇன் கட்டுப்பாடுகளை நிறைவேற்ற தவறிய இலங்கை ஆய்வில் தகவல். தரமற்ற சவர்க்காரத்தை பயன்படுத்த வேண்டாம், குழந்தைகளுக்கு ஏற்படும் சிக்கல்கள் பெற்றோருக்கு அவசர எச்சரிக்கை. வேன் மீது முறிந்து விழுந்த மரம், பாடசாலை மாணவர்கள் உட்பட ஐவர் வைத்தியசாலையில். இரட்டிப்பான முன்பள்ளி ஆசிரியர்களின் மாதாந்த கொடுப்பனவு. கசிப்பு போத்தல்களுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உத்தேசித்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க சென்றிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பல்வேறு தலைவர்களை சந்தித்து வருகின்றார். முன்னதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாவை இன்று காலை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கூடிய விரைவில் கைச்சாத்திடப்படும் என்று ஜனாதிபதி ரணில் பங்களாதேஷ் பிரதமருக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கைக்கும் பங்களாதேசுக்கும் இடையில் பயணிகள் படகு சேவையை ஆரம்பிக்க இந்த கலந்துரையாடலில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயம் குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் இந்திய இலங்கை உறவுகளை வலுவாக தொடர இரு நாட்டு தலைவர்கள் மீண்டும் உறுதியளித்தனர்.
நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழா நேற்று பிற்பகல் புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் பிரமாண்டமான முறையில் இடம்பெற்றது. நரேந்திர மோடியின் விசேட அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டார். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்பகமல் தகால், மாலைத்தீவு ஜனாதிபதி மொஹமட் மொயிசு, சீஷெல்ஸ் உபஜனாதிபதி, மொரீசியஸ் பிரதமர் மற்றும் பூட்டான் பிரதமர் உட்பட பிராந்திய அரசு தலைவர்கள் பலர் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டதுடன் பிராந்திய அரசு தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு உயர் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பிராந்திய தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த இருக்கை வழங்கப்பட்டது. இதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பாடு செய்திருந்த ராப்போசன விருந்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஏனைய அரசு தலைவர்கள் கலந்து கொண்டனர். பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரசன்னம் குறித்து இந்திய ஊடகங்கள் முக்கிய இடத்தை வழங்கியிருந்ததோடு புதுடெல்லியின் பிரதான சுற்றுவட்டங்களை சுற்றி இலங்கை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மோடியின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியதுடன் பாராளுமன்றத்தில் குறித்த விடயம் தொடர்பாக பேசுவதாகவும் வாக்குறுதி அளித்தார்.
வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு சென்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது எமது ஆட்சி உருவாகும் போது கல்வித்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வருவதாகவும் மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என தெரிவித்தார். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளர் உமா சந்திர பிரகாஷ் உள்ளிட்ட அமைப்பாளர்களும் உடனிருந்தனர். சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்திற்கு 4 நாட்கள் சுற்றுப்பயணமாக வருகை தந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் 2 வருடங்களுக்கு ஆட்சியில் நீடிப்பாராயின் மக்கள் வீதியில் இறங்கி போராட்டங்களை முன்னெடுக்கும் நிலை ஏற்படும் என பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
மேரிகம பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் பல தமது கட்சி சார்பாக வேட்பாளர்களை முன்னிறுத்த முடியாத நிலையில் உள்ளனர். பாலித ரங்கே பண்டார தேர்தலை பிற்போடுவதற்கு முயற்சிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க மேலும் 2 வருடங்களுக்கு இந்த நாட்டில் ஆட்சியில் நீடிப்பாராயின் சில பிரச்சினைகள் தோற்றம் பெறும், மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் முன்னெடுக்கும் நிலையும் ஏற்படும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த நாட்டில் பொதுத் தேர்தல் இடம்பெற்றால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலை நடத்த மாட்டார் என தேரர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் தற்போதைய வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையின் மூன்றாவது கொடுப்பனவை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக சபை எதிர்வரும் 12ஆம் தேதி அனுமதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
எவ்வாறாயினும் இலங்கை அதன் பொருளாதார மீட்சிக்கு அடித்தளமாக இருக்கும் நிர்வாக மேம்பாடுகளில் இன்னும் பின்தங்கியுள்ளதாக வெரிட்டி ஆய்வில் தெரியவந்துள்ளது. அதன்படி 2023 டிசம்பரில் புதுப்பிக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு மே மாத இறுதிக்குள் 25% கட்டுப்பாடுகளை நிறைவேற்ற இலங்கை தவறியுள்ளதுடன் நிறைவேற்ற வேண்டிய 63 பொறுப்புகளில் 32 பொறுப்புகள் நிறைவேற்றியுள்ளதுடன் 16 பொறுப்புகளை நிறைவேற்றவில்லை எனவும் 15 பொறுப்புகள் குறித்து தகவல்கள் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறைவேற்றப்படாத 16 உறுதிமொழிகளை ஆராயும் போது அவற்றில் 7 நிபந்தனைகள் நிதி மேலாண்மையுடன் சம்பந்தப்பட்டவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 6 நிபந்தனைகள் நிதி வெளிப்படைத்தன்மை விடயத்திலும் 3 நிபந்தனைகள் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுடன் தொடர்பு உடையவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தரமற்ற சவர்க்காரம் பயன்படுத்துவதால் சிசுக்களின் தோலில் பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அரச குடும்ப சுகாதார சேவைகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
தற்போதைய பொருளாதார நிலை காரணமாக சில பெற்றோர்கள் இன்று குழந்தைகளுக்கு தரமற்ற குழந்தை சவர்க்காரத்தினை பயன்படுத்துவதாகவும் அதன் விளைவு எதிர்காலத்தில் ஏற்படும் எனவும் அதன் பொருளாளர் பிரியங்கனி சுசங்கிகா தெரிவித்தார். இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு சில ஒவ்வாமைகள் நிலவுவதாக எமக்கு அறியக்கூடியதாக உள்ளது. தரமற்ற குழந்தை சோப்பை பயன்படுத்துவதால் இந்த நிலை ஏற்படுகின்றது. குறிப்பாக தாய்மார்கள் குழந்தைகளுக்கான சோப்பை பயன்படுத்தும் போது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய விடயம் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட சான்றிதழுடன் கூடிய குழந்தை சோப்பை பயன்படுத்துவதேயாகும். குழந்தையின் தோல் மிகவும் மென்மையானது. எனவே இன்றல்ல பல வருடங்களில் இதன் பலன் தெரியும். எனவே இதில் கவனமாக இருங்கள் எனவும் பிரியங்கனி சுசங்கிகா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கண்டி திகன கெங்கல வீதியில் மரம் ஒன்று பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் வேனின் சாரதி படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வீதியில் உள்ள மரம் திடீரென முறிந்து விழுந்ததை கண்ட வேன் சாரதி விபத்தை தவிர்க்க முயன்றார். எனினும் வேனை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் மதில் மற்றும் தொலைபேசி கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெல்தெனிய போலீசார் தெரிவித்தனர். மேலும் வாகனத்தில் பயணித்த 2 பெண் ஆசிரியர்கள் மற்றும் பல பாடசாலை மாணவர்கள் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை குறித்த மரத்தை அகற்றுமாறு அப்பகுதி மக்கள் காணியின் உரிமையாளருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அறிவித்தும் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாடசாலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவான 2500 ரூபாவை 5000 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி இலங்கையில் உள்ள சுமார் 34,000 முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு எதிர்காலத்தில் இதே கொடுப்பனவு கிடைக்கும் என விவசாய மற்றும் தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். நேற்று அகுணகொலபெலச பிரதேசத்தில் முன்பள்ளி ஆசிரியர் அமைப்பின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த வாரம் இந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்ததாகவும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
நாட்டில் பாடசாலை மாணவர்களுக்கிடையே சமூக வலைத்தளங்களின் பாவனை அதிகரித்துள்ள நிலையில் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குடும்ப சுகாதார பணியகம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் சிறுவர்களுக்கு எதிரான கொடுமைகள் மற்றும் பாலியல் கொடுமைகள் அதிகரிப்பதற்கு பெற்றோரின் பொறுப்பற்ற நடத்தையும் காரணமாக உள்ளதாகவும் குறித்த பணியகம் தெரிவித்துள்ளது. எனவே சமூக வலைதளங்களால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை பெற்றோர்கள் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம் என குடும்ப சுகாதார பணியகம் வலியுறுத்தியுள்ளது. குழந்தைகள் தற்செயலாக ஆபாசமான மற்றும் வன்முறையான சம்பவங்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்பதனால் பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் இவ்விடயத்தில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எனவும் குடும்ப சுகாதார பணியகம் வலியுறுத்தியுள்ளது.
வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி ரஷ்யாவுக்கு பயணமாக உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவே அவர் நாளை ரஷ்யாவுக்கு செல்லவுள்ளார். இந்தியன் ஓஷன் ரிம் அசோசியேஷன்ஸ் அமைச்சர்கள் குழுவின் தற்போதைய தலைவர் என்ற ரீதியில் அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நியாயமான உலகளாவிய வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பிற்கான பன்முகத்தன்மையை வலுப்படுத்துதல் என்ற கருப்பொருளின் கீழ் ரஷ்யா இம்மாநாட்டை நடத்தவுள்ளது. மேலும் வெளிவிவகார அமைச்சர் ரஷ்யா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த குழுவினருடன் இருதரப்பு சந்திப்புகளை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக முழு மூச்சோடு நாம் இறங்கி செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் மன்றம் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். தமிழர் தரப்பில் பேரம் பேசும் சக்தி அதிகமாக இருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கின்ற எமது வாக்குகளை முடிவை தீர்மானிக்கும். புத்திசாலித்தனமாக சிந்தித்து பிரதான 3 வேட்பாளர்களையும் குறைந்தபட்சம் ஒரு தீர்வுக்காவது இணங்கச் செய்ய வேண்டும். ஆயுத போராட்ட காலத்தில் இருந்த சூழல் தற்போது இல்லை என்பதனால் தற்போதைய நிலைமைகளுக்கேற்ப அதனை ஜனநாயக சூழலாக மாற்றியமைத்து பயணிக்க வேண்டும் எனவும் மூலோபாய திட்டங்களுடன் மிக கடினமான முறையில் தென்னிலங்கை தரப்புடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதுடன் எமது வாக்குப்பலத்தினை தீர்மானிக்கும் சக்தியாக மாற்றி இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்டத்தில் கதரளியத்த துன்பனே பிரதேச உள்ளூராட்சி சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் 2 கசிப்பு போத்தல்களுடன் கதரளியத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் கதரளியத்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொல்வத்த பிரதேசத்தில் உள்ள தனது வீட்டிற்கு அருகிலுள்ள இடத்தில் சட்டவிரோதமாக கசிப்பு விற்பனை செய்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக கசிப்பு விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கசிப்பு விற்பனையினை நிறுத்துமாறு சந்தேக நபருக்கு போலீசாரினால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கையையும் மீறியும் சந்தேக நபர் கசிப்பு விற்பனை செய்தமையினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதோடு சந்தேக நபர் இன்று கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்ற நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியாக குறைவடைந்துள்ளது.
இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 6,97,294 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,650 ரூபாவாகவும் 24 கரட் தங்க பவுன் ஒன்று 1,89,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 21,850 ரூபாவாகவும் 22 கரட் தங்க பவுன் ஒன்று 1,74,800 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
புத்தளம் மணல்குன்றிலிருந்து செம்மாந்தழுவ செல்லும் வீதியை புனரமைத்து தருமாறு கோரி அப்பிரதேச மக்கள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதன்போது குறித்த வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. அத்துடன் குறித்த வீதியினூடாக குப்பைகளை ஏற்றிச் செல்லும் புத்தளம் நகரசபை உளவு இயந்திரங்களும் வீதியினூடாக செல்ல முடியாமல் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்து புத்தளம் தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி குலதுங்க குறித்த பிரச்சினை தொடர்பில் உரிய அதிகாரிகளிடம் தெரிவித்து தீர்வினை பெற்றுத் தருவதாக தெரிவித்தார். அதையடுத்து ஆர்ப்பாட்டத்தை கைவிட்ட மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
வாதுவை பொகத்தரமுள்ள கடற்கரை பகுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வாதுவை போலீசார் தெரிவித்தனர்.
உயிரிழந்தவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் இவர் 40 முதல் 45 வயதுக்குட்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நீல நிற காற்சட்டையும் வெள்ளை நிற சட்டையும் அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.